For inviting me and இங்கே வந்திருக்கும் உங்களோட ரோட்டரி சங்கத்தை சார்ந்த அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். மிஸ்டர் லியோக்கு என்னோட வணக்கங்கள். இங்கே வந்திருக்கிற நம்மளோட பசங்களுக்கும் ஹெச்எம், சிஇஓ அனைவருக்கும் என்னோட வணக்கங்கள். சில விஷயங்கள் மட்டும் நான் சொல்ல விரும்புகிறேன். புதுக்கோட்டை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் இன்னுமே நம்ம ஓப்பன் டெஃபிகேஷன் சொல்லுவோம். அதாவது இன்னுமே திறந்த வெளியில நம்ம மலம் கழிக்கிறது ஒரு ஹேபிட்டாவே இருக்கு. அதை மாற்றணும் அப்படின்னா குழந்தைங்களால தான் முடியும். குழந்தை பருவ எண்ணம் வந்து பெண்களுக்கும் ஆண்களுக்கும் குழந்தைகளுக்கும் இருப்பதில்லை. அது கொஞ்சம் சுகாதாரமற்ற செயல். ஸோ என்னோட வேண்டுகோள், இன்றைக்கு உங்களோட பள்ளிக்கூடத்துல இந்த சுகாதார வளாகம் திறந்திருக்காங்க. ஸோ அதை தயவு செய்து பசங்க யூஸ் பண்ணுங்க. இது யூஸ் பண்றது மட்டும் இல்லாமல் நீங்க வீட்டுக்கு போகும் பொழுது வீட்டிலேயே உங்களுக்கு டாய்லெட் இருக்கணும். அப்படி உங்க வீட்டுல டாய்லெட் இல்லை அப்படின்னா கவர்மெண்ட், தமிழ்நாடு அரசாங்கம் வந்து உங்களுக்கு டாய்லெட் கட்டி கொடுக்குறாங்க. ஒரு 12,000 ரூபாய் சில்லறையில உங்களுக்கு ஒரு டாய்லெட், வீட்டுக்கு ஒரு டாய்லெட் கட்டி கொடுக்குறாங்க. அப்படி உங்களுக்கு இல்லை அப்படின்னா தயவு கூர்ந்து அனைத்து மாணவ மணிகள் இங்க இருக்கவங்க எல்லாமே உங்களோட ஹெச்எம் கிட்ட உங்க நேம் லிஸ்ட் கொடுத்துருங்க. இது என்னோட வீடு, இந்த வீட்டுல எனக்கு வந்து டாய்லெட் இல்லை அப்படின்னு நீங்க கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பா இந்த டாய்லெட் கட்டி கொடுக்கப்படும்.